காலையில எந்திரிச்சு விளக்கேத்தினா முதல்ல வாழ்க்கையின் வெற்றியாளர்கள் நீங்க தான். பொதுவாகவே வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களுடைய வரலாறுகளை எடுத்து படிச்சு பாருங்க. இல்ல சாதனையாளர்கள்னு இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட நீங்க பேசி பாருங்க, அவங்க எல்லாருமே பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கிறவங்களாகத்தான் இருப்பார்கள். இது நூத்துக்கு நூறு சதவீதம் நான் ஆணித்தரமா என்னால சொல்ல முடியும். கண்டிப்பா அவங்க காலையில எந்திரிக்கிறவங்க மட்டும்தான் வெற்றியை பற்றி யோசிக்க முடியும். சரி, எந்திரிக்கிறவங்களுக்கே வெற்றி இவ்வளோ கிடைக்கும்னா எந்திரிச்சு விளக்கேத்தி வழிபாடு பண்ணா எவ்வளவு நமக்கு பலன் கிடைக்கும், அதையும் தெரிஞ்சுக்கணும்ல. காலை நேரத்துல வரக்கூடிய எல்லா விதமான தேவர்களையும், முப்பத்து முக்கோடி தேவர்களையும் சகல விதமான தெய்வங்களையும் சுலபமாக நாம என்ன பண்ணலாம், வழிபாடு பண்ணி முடிச்சிடலாம். அதனாலதான் இந்த காலை நேரம் மிக விசேஷமானது. அப்ப செல்வம் வேணும்னா செல்வம் கிடைக்கும், நோய் நீங்கணும்னா நோய் நீங்கும், ஆரோக்கியம் வேணும்னா ஆரோக்கியம் கிடைக்கும். எங்களுக்கு இன்ன பிரச்சனை இருக்கு, இது சரியாகணும், வீடு கட்டிக்கிட்டே இருக்கிறவங்க கட்ட முடியல, பையன் படிக்கணும்னு நினைச்சிட்டே இருக்கிறான் ஆனா படிக்க முடியல, வேலை கிடைக்கவே மாட்டேங்குது, இப்படின்னு என்ன பிரச்சனை இருந்தாலும் அதற்குரிய தேவதை அந்த காலையில இருக்கிற தேவதை தானே. அந்த தெய்வத்துக்கிட்ட நம்ம முறையிடும் போது நிச்சயமாக அந்த பலன்கள் நமக்கு கிடைக்கும்.